ஜெய் குருஜி. எனது அருமை நண்பர்களே, நான் Obuli Balakrishna, financial consultant, Viveka insurance services, Salem. அனைவருக்கும் வணக்கங்கள் மற்றும் நல்வாழ்த்துக்கள். இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை தங்களுக்கு நினைவுறுத்த விரும்புகிறேன். தயவு செய்து இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவியுங்கள். நம்ம Reserve Bank of India RBI சமீபத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. அதன்படி repo rate, bank lending rate from RBI, 6 சதவீதத்திலிருந்து 50.5 சதவீதமாக குறைந்துள்ளது. நமது பாரத நாடு வெகு வேகமாக முன்னேறி வருவதால், பொருளாதார கணிப்புகளின்படி இந்தியாவின் ரெப்போ ரேட் வட்டி விகிதம் 2030ஆம் ஆண்டிற்குள் 3% ஆகவும், 2040ஆம் ஆண்டிற்குள் 2% ஆகவும், 2050 ஆண்டுக்குள் 1% ஆகவும் குறையக்கூடும். இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆர்பிஐ நடவடிக்கைகள் காரணமாக வங்கிகளின் பிக்சட் டெபாசிட் எஃப்டி வட்டி விகிதங்களும் பென்ஷன் திட்டங்களின் வட்டி விகிதங்களும் குறைந்து வருகின்றன. உதாரணமாக, தற்போது 5 வருட பிக்சட் டெபாசிட் எஃப்டி வட்டி விகிதங்கள் State Bank of India 6.3 percent, Indian Bank 6.1 percent ஆக உள்ளன. ஆனால் இதற்கு மாறாக லைஃப் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் LIC வழங்கும் திட்டங்களில் கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்கள் கிடைக்கின்றன. எல்ஐசியின் ஜீவன் அக்ஷயா திட்டத்தில் உங்களது முதலீட்டிற்கு 6.43% முதல் 8.13% ஆகையிலும், ஜீவன் சாந்தி திட்டத்தில் 6.43% முதல் 10.33% வரையிலும் வட்டி விகிதங்கள் உங்களது வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும்படி உள்ளன. ரெகுலர் பிரீமியம் திட்டங்களான ஜீவன் உமங் திட்டத்தில் 8% வருவாய் மற்றும் ஜீவன் உத்தவ் திட்டத்தில் 10% வருவாய் கேரண்டி ரிட்டர்னாக வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். பேங்கில் முதலீடு செய்வதன் மூலம் கிடைக்கும் வட்டி விகிதத்தை விட எல்ஐசியில் வட்டி விகிதம் அதிகம். இந்த சூழ்நிலையில் எல்ஐசியில் முதலீடு செய்வது ஒரு சிறந்த வாய்ப்பாக அமைகிறது. இதன் மூலம் உயிருக்கு ஆபத்து மட்டுமல்லாமல் முதலீட்டு அபாயம் மற்றும் வருவாய் அபாயம் ஆகியவற்றும் பாதுகாப்பு மற்றும் உத்திரவாதம் கிடைக்கிறது. ஜீவன் அக்ஷயா திட்டம். முதலில் ஜீவன் அக்ஷயா திட்டம் பற்றி பார்ப்போம். இது ஒரே ஒரு முறை முதலீடு செய்து வாழ்நாள் முழுவதும் பலன் பெறும் திட்டம். உதாரணத்திற்கு 35 வயது உடைய ஒரு நபர் ரூபாய் 10 லட்சம் முதலீடு செய்தால் அடுத்த வருடத்திலிருந்து வாழ்நாள் முழுவதும் ஆண்டுக்கு ரூபாய் 61,500 ஓய்வூதியமாக பெறுவார். இன்றைய வட்டி விகிதம் 6.5%. இந்த வட்டி விகிதத்தை நமது வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாக பூட்டி வைத்துக் கொள்கிறோம்.
சந்தையில் வட்டி விகிதம் குறைந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும் உத்தரவாதமான பென்ஷன் எந்த மாற்றமும் இல்லாமல் தொடர்ந்து கிடைக்கும். இது ஒரு பெரிய பாதுகாப்பு அல்லவா நண்பர்களே? இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை கவனியுங்கள். 2000ஆம் ஆண்டு ஜீவன் அக்ஷயா திட்டத்தின் வட்டி விகிதம் 12.58 ஆக இருந்தது. அந்த காலகட்டத்தில் பாலிசி எடுத்தவர்களுக்கு இப்போதும் அதே வட்டி விகிதத்தில் பென்ஷன் வழங்கப்பட்டு வருகிறது. இதுதான் LICயின் நம்பகத்தன்மை. அதோடு பிக்சட் டெபாசிட்டில் கிடைக்கும் முதிர்வு தொகைக்கு வருமான வரி டிடிஎஸ் பிடிப்பார்கள். ஆனால் LIC pension திட்டங்களில் டிடிஎஸ் கிடையாது.
உத்தரவாதம் உள்ளது.
ஒருவேளை நீங்கள் எஃப்டியில் முதலீடு செய்திருந்தால் அதிலுள்ள தொகையில் குறைந்தது 50% எடுத்து LIC pension திட்டத்தில் முதலீடு செய்யுங்கள். இப்படி செய்வதால் உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு நல்ல பாதுகாப்பு கிடைக்கும். அடுத்ததாக ஜீவன் சாந்தி திட்டம் பற்றி பார்ப்போம்.
உத்தரவாதம் உள்ளது.
ஜீவன் சாந்தி திட்டத்தில் ஒரு சிறப்பான அம்சம் இருக்கிறது. உங்கள் முதலீட்டுக்கான பென்ஷன் தொகையை நீங்கள் 1, 2, 3, 4, 5 வருடங்கள் வரைக்கும் உங்கள் விருப்பப்படி தாமதப்படுத்தி வாங்கிக் கொள்ளலாம். இதைத்தான் தாமதப்படுத்தும் திட்டம், டிஃபர்டு பிளான் என சொல்கிறோம். இந்த திட்டத்தில் வட்டி விகிதம் 6.75% முதல் 10.32 வரை கிடைக்குது. ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். ஒருவர் ரூபாய் 10 லட்சம் முதலீடு செய்தால் 5 வருடம் கழித்து பென்ஷன் வாங்க ஆரம்பிப்பதாக இருந்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய வருடாந்திர பென்ஷன் தொகை எப்படி இருக்கும் என பார்க்கலாம். 30 வயது பாலிசிதாரருக்கு பென்ஷன் ரூபாய் 85,000, 8.5% வட்டி. 40 வயது பாலிசிதாரருக்கு பென்ஷன் ரூபாய் 87,200, 8.77% வட்டி. 60 வயது பாலிசிதாரருக்கு பென்ஷன் ரூபாய் 96,300, 9.63% வட்டி. 70 வயது பாலிசிதாரருக்கு பென்ஷன் ரூபாய் 1,03,800, 10.32% வட்டி கிடைக்கும். இந்த திட்டங்கள் நமக்கு மிகவும் லாபகரமானது மற்றும் பாதுகாப்பானது. இந்திய அரசு சார்பில் இதற்கு 100% இது அருமையான வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
உத்தரவாதம் உள்ளது.
உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நிதி பாதுகாப்பை உறுதி செய்ய நீங்கள் இன்றே சரியான முடிவெடுத்து LICயில் முதலீடு செய்வீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மேலும் விவரங்களுக்கு 9394539013 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.